ஒரு பசங்க கிளம்ப வெறிய ஒரே அரைதான் மூஞ்சி மோறா பிஞ்சு நாலு பல்லு வெளில பா போ மணி
ஏங்க நீ பையன் இங்க தான் நிப்பேன், உன்னை வந்து கட்டி பிடிக்கும்.
ஓடி போ ஒழுங்கு மரியாதா கல்ல எடுத்து அடிச்சுக்குவேன்.
என்னை பார்த்தா எப்படி இருக்கு? பொண்ணு மாதிரிக்கா ஆண்டி மாதிரிக்கா?
ஒரே அடி அப்படியே தங்கச்சி மாதிரி பேசிக்கிட்டு என்ன ஓரா பேசுற?
சொல்லுடி.
ஹலோ சிஸ்டர், ஏங்க நிக்கிறீங்க?
உங்களுக்கு ஏன் நீங்க ஏன் கேக்குறீங்க?
இல்லை நைட் டைமு மணி பதினொன்றாவது, இங்கே எதுக்கு நிற்கிறீங்க? போகலாம்ல, வீட்டுக்கு போகலாம்ல நீங்கள்.
நாங்க எதுக்கு நிக்கிறோம்? உங்களுக்கு என்னங்க? உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
ஏங்க எதுக்கு நிற்கிறீங்க? நிற்கல அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஆனால் டைம் ஆயிடுச்சு, ஒரு அளவு தான் எதுக்காக இருந்தாலும்.
ஓகே,
நீங்கள் இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கீங்களா?
நீ பணம் தரியா?
பணம் அங்கே வாழ்க்கையில முக்கியம் கிடையாதுமா, உயிர் முக்கியம்.
நீ தரியா பணம்? உயிர் நீ பணம் தரியாப்பா?
நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்ண முடியும்? நீங்கள் இங்கே இங்கே உள்ள பசங்க வந்து நல்ல பசங்க இருக்காங்க எத்தனை பேர், அதிக அளவு கெட்ட பசங்க இருக்காங்க.
நாங்க வந்து நான் இந்த இடத்துல நான் இந்த இடத்துல ஃபைவ் இயர்ஸா நின்றுட்டு இருக்கேன். சரி, நீங்க ஒன்றும் பணம் தர போறதில்ல.
ஃபைவ் இயர்ஸா நான் பார்க்கலையே, நான் ஏற்ற மாதிரி தான் என் வீடு இருக்கு, நான் இப்போ பார்க்கவே இல்லையே ஃபைவ் இயர்ஸா.
நான் சைக்கிளுக்கு நிக்கிறேன்.
ஏன் என்னது அது? நான் மணி எத்தனை மணிக்கா?
ஆமா,
நீங்கள் முதல்ல கிளம்புமா, நீ முதல்ல வீட்டுக்கு போ.
நான் போக மாட்டேன்.
நீ வீட்டுக்கு போ முதல்ல. நீ போக மாட்டேன்.
நான் போக மாட்டேன்.
ஏன் போக மாட்டே? டென்ஷன் ஆகக்கூடாது, சும்மா வீட்டுக்கு போமா. நல்லதுக்கு சொல்கிறேன் உனக்கு.
நான் போக மாட்டேன்.
உனக்கு என் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
ஏய் அப்பா, இப்போ இங்கே என்ன செக்ஸ் ஒர்க்கு நிற்க, நீ பணம் தெரியா?
கூட போ.
கூடு, ரெண்டாயிரத்துக்கு கூடு, நான் கிளம்புறேன்.
ரெண்டாயிரம் கொடுத்தா கிளம்புறியா? சரி நான் ரெண்டாயிரம் தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ கூடு. ஆ அப்படி கொடுப்ப நீ ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் தரேன், நான் வண்டியில் கூட்டு விடுறேன்.
எனக்கு ரெண்டாயிரம்லாம் பத்தாது.
எங்கே நீ எந்த ஏரியா?
எனக்கு ரெண்டாயிரம் பத்தாது.
ஏரியா சொல்லு, நான் கொண்டாந்து விடுறேம்மா.
நான் ஏறி வந்துடுவேன். உங்களுக்கு நான் உங்களுக்கு என்னங்க? நான் செக்ஸ் ஒர்க்கு நிற்கிறேங்க.
நான் கொண்டு எப்பா நான் காசு தரேன்ப்பா.
என்னடி அநியாயமா இருக்குது இது?
எவ்வளோ கிடையாது, நான் காசு தரேன், கொண்டு விட்றேன்.
என்னங்க அநியாயமா இருக்கு?
காசு முக்கியம் கிடையாது, நான் கொண்டு விடுறேன்.
ஏங்க நான் நிற்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன். யாருக்காச்சும் எனக்கு சும்மா வேணாம். சும்மா நான் நிற்பேன். என்னை யாரும் கேட்க முடியாது. நான் நிற்பேன் செக்ஸ் ஒர்க்கு.
ஏம்மா இங்க இங்க மணி ஆயிடுச்சு, மணி பன்னெண்டாவது, நீ கிளம்புமா முதல்ல போமா.
ஐயோ பொழப்பே இல்லைங்க. ஏங்க பண்றீங்க?
நீ பொழப்பு இல்லைன்னா வேற பகல் டைம்ல பாரு, ஈவினிங் டைம்ல பாரு.
புரிஞ்சுக்குங்க, பொழப்பே இல்லைங்க.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு என்ன உனக்கு மணி பன்னெண்டாவது?
பொழப்பே இல்லைங்க, புரிஞ்சுக்குங்க.
நான் தான் காசு தரேன்னு சொல்றேன் மாமா, உனக்கு ரெண்டாயிரம் தான் பணம் வேணும், நான் தரேன் வா.
நீங்க கொடுப்பீங்க. வேணாம் வேணாம்.
என்ன வேணாம்?
நான் உண்மை நேர்வே சம்பாதிச்சு தான் வாங்குவேன் எப்பவுமே. இந்த புடவை கூட சம்பாரிச்சது, இது போன் கூட சம்பாரிச்சது. எப்பயும் நேர்வு அப்பதான் உடல்ல ஒட்டுமே.
நானும் சம்பாரிச்ச காசு தான் உனக்கு தரேங்கிறேன், நான் மட்டும் திருடி அந்த காசை உனக்கு தரேங்கிறேன்.
வேணாங்க. என்ன என்ஜாய் பண்றீங்களா? என்ஜாய் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.
அதெல்லாம் பண்ண முடியாது. இது என்ன கொடுமையா இருக்கு?
வேணாம்.
என்ன காசு கொடுத்து ஹெல்ப் பண்ண வந்தா தப்பு பண்ண சொல்றீங்க?
நம்ம பணம் வேணும் பண்ண பண்ண என்ஜாய் பண்ணணும்னா சொல்லுங்க.
சும்மா பேசிக்கிட்டு இருக்காது. எனக்கு நான் நல்ல எங்க பாரு, நல்ல பையனை கெட்ட பையனை மாத்தக்கூடாது.
நான் சும்மா வாங்க மாட்டேன்.
நான் இப்ப டென்ஷன் ஆயிடுவேன். சும்மா வாங்க, ஏதோ வாங்க, நான் காசே தரல, நீ வா போ வீட்டுக்கு போ, நான் போலீஸ் போன் அடிச்சிருவேன்.
நான் சும்மா வாங்க மாட்டேன். என்னத்துக்கு கொடுப்ப போலீஸ்ட்ட பிடிச்சிக்கிட்டு?
சும்மா நீ
திருடுனா திருடுறவன் கொள்ளையடிக்கிறலாம் விட்டுறீங்க. இங்க உடம்பை வைத்து சம்பாதிக்கிறீங்க, மானத்தை சம்பாதிக்கிறீங்கன்னு எங்கள்ட்ட வந்து போலீஸை பிடிச்சி கொடுப்பீங்க.
ஏன் அதை உன்னை யார் விற்க சொன்னா? வேலை என்ன சொல்லலாம், வேலை வாங்கி தரேன்.
எந்த வேலைக்கு போனாலும் கேவலமா தான் பாக்குறாங்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸ.
ஆஹ் சும்மா கேவலமா பாக்குறாங்க, அதா பாக்குறாங்க, இதா பாக்குறாங்க. ஏம்மா நீ ஊர்ல இருக்க எல்லாத்தையும் தப்பு தப்பா சொல்றீங்க? வேலை கொடுக்குறவங்க இருக்காங்க. நீங்க நீங்க போய் அந்த இடத்துல ஒழுங்கா வேலை செய்யணும்.
சீரியஸாலுமே ஊர்ல இருக்கிற தப்பா நினைக்கல.
நீங்க ஒழுங்கா வேலை செய்றீங்க.
ஏங்க நாங்க
அங்க இருக்கிற பையில போய் கையை பிடிச்சது காலை பிடிச்சது நீங்க எழுத்தீங்கன்னா, இப்ப நீங்க என்ன என்கிட்ட சொன்னீங்க, உங்களுக்கு உங்களுக்கு நல்லது தானே பண்ண வந்தேன்.
ஓ நாங்களா நாங்க காலை பிடிச்சிருக்கிறோமா?
இல்லை நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு நல்லது தானே பண்ண வந்தேன்.
எங்க இதுல எங்க சொசைட்டில எவ்வளவு திருநங்கைங்க எவ்வளவு மதிப்பு மரியாதை வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஏமா நான் நான் இங்க பாரு, எல்லாரும் இருக்காங்க.
நாங்க இங்க பாருங்க, ஒரு திருநங்கை ஒரு திருநங்கை இங்க வந்து
அவங்க நீ நான் இரு இரு அவங்க நல்லவங்களா இருப்பாங்க. நான் உன்னை என்ன சொன்னேன்? வா போவோம், உன்னை கொண்டு போய் விடுறேன்னு சொன்னேன்.
உன்னை சொல்லட்டுங்களா? இந்த அஞ்சு பேர்ல ஒரே மாதிரி கிடையாது.
நீ ஏன்டே காசு கேக்குற? நான் அஞ்சு ரூபா ஒரே மாதிரி, ஆனா நீ ஒரே மாதிரி இருக்க.
ஆம்பளை பொம்பளை ஆம்பளை பொம்பளைல தான் நல்லவன் கெட்டவன் இருக்கிறான், குடிகாரன் மொல்ல மாதிரி முடிச்சு வைக்க எல்லாமே இருக்கான், திருடன் எல்லாமே இருக்கான்.
அம்மா நீ நீ சொல்லுமா.
அதுலயும் நாங்க உங்களை போய் நீ திருடன்டான்னு சொல்லிட முடியுமா? திருடங்க எங்களும் நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க.
அம்மா நான் சொல்றதை நீ கேளுமா முதல்ல.
இங்க எல்லாருமே ஒரே மாதிரி கிடையாது, சரிங்களா? எல்லாத்தையும் ஒரே மாதிரி தாட்டா நினைக்காதீங்க.
நீ தான் வரமாட்டியா வீட்டுக்கு கொண்டு விடுறேன், நான் காசு தரேன்னு சொல்றேன்ல, அப்புறம் நீ என்ன என்ஜாய் பண்ணி தப்பு பண்ண சொல்ற?
நான் டீசெண்டா இருப்பேன். எனக்கு உங்க பணம் வேணாங்க, நேர்மையா சம்பாதிக்கிறதா கேட்டேன். உங்களை என்ஜாய் பண்றேன்னு கேட்டேன்.
நேர்மை இதுதான் நேர்மையா? நேர்மையா வேலைக்கு போகணும்னு சொல்றேன், இதுதான் நேர்மை உனக்கு?
ஆமா, எனக்கு வேலைக்கு போக தெரியாது, இங்க தான் நான் வருவேன் செக்ஸ் ஒர்க்கு.
நான் வேலை வாங்கி தரவா? என்ன வேலை வேணும் உனக்கு?
வேணாங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, இந்த வரைக்கும் தான் நான் வருவேன்.
என்ன எந்த வேலை செஞ்சா மட்டும் உடம்பு அப்படியே பல பலன்னு இருக்குமா? பின்னாடி வியாதி வந்துடும், பல வியாதி வந்துடும்.
நான் அங்க பாருங்க, எதுக்காக இருந்தாலும் சேஃப்டி தான் போடுவோம் கவனத்தோட.
என்னத்த சேஃப்டி? இந்த கவர்மெண்ட் முதல்ல இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குற நிறுத்தணும் முதல்ல.
உங்களை மாதிரி கிடையாது, உங்களை மாதிரி கிடையாது, உங்களை மாதிரி கிடையாது. ஆன்டி ஆன்டி என்ஜாய் பண்றதுக்கு இங்க பசங்களும் ஆன்டிட்டு போவாங்க.
யாரு என்னது ஆன்ட்டியா? பசங்கன்னு சொல்லுங்க, என்னையான்னு சொல்றீங்க? எல்லாம் எவன் சொல்றான் அவனை போய் கேளுங்க.
அப்ப நீங்க கிளம்புனா
நான் கிழவன் தான் அப்படின்னு வச்சுக்க. என் பார்த்தா நான் தப்பான ஆளா உங்களுக்கு?
ஒண்ணு சொல்லட்டுங்களா?
நான் சின்ன பையன்.
ஏன் வந்து செக்ஸ் ஒர்க் பண்ணேன்னா சேஃப்டியோட தான் பண்ணுவேன்.
சரி செம்மா இந்த மாதிரி சொல்லாமா?
அதனாலதான் இவ்வளவு அழகா இருக்கேன்.
அழகா இருந்தா இருந்துட்டு போமா, நீ வா கிளம்பா நீ முதல்ல.
என்ன என்ன மூஞ்சரிச்ச மாதிரி பேசுறீங்க?
ஒரு பத்து வா கிளம்பா வா. சும்மா போமா வீட்டுக்கு போமா. மணி என்ன ஆகுது உட்காந்து நீ பேசிக்கிட்டு இருக்க?
ஐயோ, எதுக்கு அடிக்க வரீங்க?
அம்மா உன்னை அடிச்சு மண்டே உடச்சு விடுவான். நீ உன்னை பார்த்தா என் சிஸ்டர் மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா நீ என்னமோ என்னைய ஒரு சிஸ்டர் வந்து தப்பா பேசிக்கிட்டு இருக்க.
ஆமா, ரொம்ப சிஸ்டர் சிஸ்டர் வந்து அடிப்பீங்களா?
அம்மா அடிக்கு தான் செய்வான். எனக்கு இந்த மாதிரி ஒரு தங்கச்சி தூக்கி விடு உத உதன உத உதன்னு உழைச்சு போடுவான்.
உங்களை பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
சும்மா போரா பேசிட்டு இருந்தா என்ன அடிப்போம் உதப்பான்னுட்டு.
நானும் அடிப்பேன், தெரிஞ்சுக்க. உடல்ல மட்டும் தான் பொம்பளை மாதிரி, உடல்ல ஆம்பளை இந்த மாதிரி நானும் அடிப்பேன்.
சரிவா ஒழுங்கா அவ்வளவுதான்.
பார்க்கலாம்.
வெறிய ஒரே அரைதான் மூஞ்சி மோரம் பிஞ்சு நாலு பல்லு வெளில போ போ மணி போ.
ஏங்க, நீங்க பைபாஸ்ல நிக்கிறோம்னா ஆயிரம் ஆம்பளைக்கு நாங்க சாப்பிடுற இது நிக்கிறோம், சரி? ஆயிரம் ஆம்பளைக்கு வந்து சமாளிச்சு நிக்கணும்.
உங்களை எவமா நிக்க சொன்னா?
நாங்களும் இப்ப தைரியமா இருப்போம். நாங்களும் நாங்களும் ஆம்பளை நாங்க தைரியமா இருப்போம்.
கிளம்பு நீ முதல்ல, ஒழுங்கு ஒழுங்கு மரியாதை போயிடு.
எவனுக்கு பயப்பட என்னத்துக்கு போகணும்? ஏன் உன் பட்டா பட்ட ரோட வாங்கி வச்சுக்கிறோம். நான் நிப்பேன் பட்டா போட்ட இடத்துல போங்க.
பட்டா போட்டுற ரோடு பொது ரோடு, பொது ரோட்டு அவனை நிக்காதான் சொல்ல, நிக்கணும்னு சொல்ல எனக்கு உரிமை இருக்கு.
நான் நான் நிப்பேன், நான் நிப்பேன்.
ஆ இனிமே ஒரு தங்கச்சி மாதிரி இருக்கேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தா ஓரா பேசிக்கிட்டு இருக்க.
ஏன் நான் நிப்பேன், நான் சம்பாதிப்பேன். தங்கச்சி வேணா ஒண்ணு வேணாம், நீங்க போங்க.
வேற நான் பேசிக்கிட்டு தான் இருப்பேன். பொழிச்சு பொழிச்சு நான் அற விட்டுருவான். ஒரு மரியாதையா இருந்துக்கு.
நீங்க அடிப்பீங்க தேவையில்லாம. என்ன என் மேல கை வீசி தான் பாரு.
நான் கை வச்சா எழுந்திரிக்க மாட்டேன், பத்து நாளைக்கு படுத்து கிடப்பேன். சும்மா வாதிரம் ஓரா பேசிக்கிட்டு இருக்க.
அது வேணா உண்மைதான். உங்க புடி வேணா அந்த மாதிரி புடி இருக்கும்ல.
ஏதோ எல்லாத்தையும் தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்க. தங்கச்சி நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க நானு, நீ வந்து தப்பா நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க.
நான் அப்பையில சொல்றேன், மாமான்னு தான் சொல்லுவேன், தங்கச்சி வேணாம் எனக்கு.
யாரு? நான் மாமா.
இங்க வரவனுக்குலாம் மாமா தான் எனக்கு.
யாரு வர்றவன்லாம் மாமா. நான் உன்ட்ட வரல, நான் உனக்கு பாதுகாப்பு கொடுக்க தான் வந்திருக்கேன்.
ஓகே, என்னை பார்த்தா எப்படி இருக்கு? பொண்ணு மாதிரிக்கா ஆண்டி மாதிரிக்கா?
நீ எப்படியா இருந்துட்டு போம்மா, உன்னை பார்த்து நீ எப்படி இருந்து சொல்றதுக்கு நான் வந்தேன்.
லைக் பண்ணுவாங்களா பசங்க?
சரி, நான் போய் பசங்களை வர சொல்லிவிடுவேன். வர சொல்லி எல்லா கோயிலும் கூட்டி கட்டி வச்சு அடிச்சு விடுவாங்க.
பசங்களை வர சொன்னா என்னாச்சும்? பசங்க வர சொன்னா என்னது?
கட்டி வச்சு அடிச்சு விடுவாங்க.
கட்டி வச்சு அடிக்க சொல்லுங்க, நான்லாம் காட்டுறேன்.
ஆமா நல்லா காட்டுறியா? ஏ நீ என்ன பொண்ணா பைத்தியமா? ஒரு வேலை வக்கீல் பாத்திர போய் ஏதாவது சரி பண்ணுமா?
ஐயோ, அப்படிலாம் கிடையாது.
அப்புறம் என்ன அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்க நீனு?
நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா? இந்த இடத்துல ஒர்க் பண்றேன், சம்பாதிக்கிறேன், எனக்கு கஷ்டம் தான் வந்து நிக்கிறேன், சரிங்களா?
நான் தான் காசு தரேன்னு சொல்லிட்டேன், நீ வீட்டுக்கு போ.
உங்க காசு வேணும், அதுதான் நான் சொல்றேன். நீங்க என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்றேன், நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
அப்பா யார் யா இது?
வாங்க போலாம் ப்ளீஸ்.
ஏய் ஓடு, ஓடு. ஒரே அடி அப்படியே சும்மா கையை வைக்கிறது, கா- மேல கை வைக்க வர.
என்னடா ஆடி பண்ணிட்டே இருக்கு ஓவரா?
ஓ, அடிச்சு மண்டையெல்லாம் உடச்சு போடுவோம் பாத்துக்க. ஓவரா பேசிக்கிட்டு இருக்க.
ஓவரா பேசக்கூடாது. ஐயோ அம்மா, ஐயோ
ஓ, ஓவரா பேசுற. ஆ,
ஓவரா பண்ணாத அம்மா.
ஒரு ஓடி பா, பா, ஓடி போ ஒழுங்கு மரியாதை. கல் எடுத்து அடிச்சுடுவேன். ஓ, என்ன ஒரு ம- மரியாதை கொடுத்து மரியாதை திருப்பி மரியாதை கொடுக்கணும்.
ஐயோ, பயம்
நான் உனக்கு ஒரு இதை பாவம் தங்கச்சி மாதிரி இருக்கேன்னு பேசிக்கிருந்தா, தங்கச்சி மாதிரி பேசிக்கிருந்தா என்ன ஓவரா பேசுற?
ரொம்ப பயமா இருக்கு அம்மா. சரி என்ன மாதிரியா நான் அழகா இருக்கேன்னா நான்
ஒரு ஓடி போ ஒழுங்கா, அவ்வளவுதான். டென்ஷன் ஆகாத. யார பைத்தியத்தான். ஓடி கட்டை எங்க கட்டை எடு முதல்ல, கட்டை எடு.
நான் இங்கதான் நிப்பேன். என்ன பண்ணுவேன்? நான் இங்கதான் நிப்பேன். உன்னை வந்து கட்டி பிடிப்பேன்.
ஓ, கட்டையை கட்டையை அடிச்சு போடுவான். ஒழுங்கு முறையா ஓடி போ.
அடிச்சிடாத.
இங்க வந்து நிக்க கூடாது, என் வீட்டுக்கு முன்னாடி நிக்க கூடாது நீனு.
நான் இங்கதான் நிப்பேன். ஐயோ
ஓடி போ, அவ்வளவுதான்.
நான் இங்க போனா புலம்பு நிக்கணுங்க. போங்க நீங்க.